அனைத்து தமிழ் மக்களுக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் சின்னக்குட்டி. இன்றைக்கு நாங்கள் குருநகரில் உள்ள ஒரு கடற்கரை ஒன்றில் கூரல் மீன் வாங்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். வாங்க, கூரல் மீன் எப்படி கூறி அந்த மீனை விற்கிறார்கள்ன்றதை பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த சந்தை விற்பனை செய்கிற இடம். குருநகர் கடல் உணவு விற்பனை நிலையம் என்று போர்ட் போட்டிருக்கு. இந்த கட்டிடம் வந்து புது கட்டிடம். முதல் வேறொரு கட்டிடம் இருந்ததாம். அதை விட்டுட்டு இப்போ இது புதுசாக கட்டி ஒரு 5 வருஷமாம் அன்று சொல்லி அங்கே வேலை செய்கிற ஆட்கள் சொல்லினோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த கட்டிடத்துக்கு முன்னுக்குள்ள கடற்கரை. இப்போ எல்லாரும் மீன் பிடிச்சு கொண்டு அப்படியே வந்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் போய் கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக அந்த இடம் இருக்குது கடல். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வேலைக்கு வந்தார்கள் எல்லாரும் வலையை அந்த கப்பலில் போட்டுட்டு அவையல் மீன் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா கொக்கு அதில் இருந்து ஒரு மீனை எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அதுக்குள்ளே ஏதாவது மீன் இருக்காண்டு காகம் தேடி கொண்டிருக்கு. இப்படி பார்க்குறதுக்கு நல்ல அழகாக அந்த கடற்கரை தெரியுது. அந்த இரவு போய் மீன் பிடிச்சிட்டு வந்து கொண்டு வந்து அந்த கரையில் வள்ளங்களை விட்டுருக்கிறது அழகும் ஒரு தனி அழகாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 மணி. நாங்கள் இப்போ 8:30க்கு வந்து நாங்கள் இப்போ 9 மணி. சில பேர் மோட்டார் பைக்கில் அதில் வேண்டி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். வேறு இன்னும் கொண்டு போய் வேறு இடத்துல விற்கிறதுக்காக கூறி வாங்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அதுக்குள்ளே பருந்து காகம் எல்லாமே அதுக்குள்ளே இருந்து சண்டை போட்டு தங்களுக்குரிய உணவுகள் எடுத்து கொண்டிருக்கிறோம். பார்க்க உண்மையாகவே நல்ல அழகாக இருக்குது. இயற்கைன்றது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. கண்ணுக்கு மிகவும் குளிர்ச்சியான ஒரு விடயம்தான் இது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்கள் எல்லாம் கொண்டு வந்து போட்டு விற்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பின்பக்கத்தில் இருக்குது. கடற்கரை சைட்டில் வந்து கப்பலால் கொண்டு வர மீன் எல்லாத்தையும் கொண்டு வந்து அதில் வச்சு ஒரு கூரல் கூறி கொடுப்பினம் அந்த மீனை. அதை கொண்டு வந்து இஞ்சால இந்த கட்டிடத்துக்கு வச்சு விற்கக்கூடிய இடம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அங்கே கடற்கரையில இருந்து மீனை வாங்கி கொண்டு வந்து திரும்ப இதில் வச்சு விற்கக்கூடிய ஆட்கள் இருக்கணும். அதை விட கூரல் கூறி விற்கக்கூடிய ஆக்களும் இருக்கணும். இப்போ ரெண்டையும் நாங்கள் இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரையில் வள்ளங்கள் எல்லாம் எக்கச்சக்கமாக வந்து நிப்பாட்டி இருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியுது, எல்லாம் ஒரு ஒரு கலர்கள் நல்ல வடிவாக இருக்குது. நீலம், பச்சை, மஞ்சள். அதை விட வலைகள் எல்லாம் அவன் இந்த தொழிலுக்கு போயிட்டு வந்து வலைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு கரையில் குமிச்சு வச்சிருக்கணும். இனி இதில் வந்து சில நேரம் அந்த நண்டுகள் இறாலுகள் வெட்டின வலைகள் எல்லாத்தையும் திரும்ப இன்றைக்கு காலமேல கொண்டு போய் காலையில் கொண்டு போய் கொடுத்து அதை திரும்பவும் அதை ரெடி பண்ணி தான் ஈவினிங்குக்கு கொண்டு போவினம் திரும்பவும் அவையல் தொழிலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு சகாய மாதா சுருவம் உண்டு, கடலை பார்த்து கொண்டு இருக்கிறா. இது வந்து ஒரு பூர்வீக நம்பிக்கை. இந்த கடத்தொழில் செய்கிறார்களுக்கு ஒரு பூர்வீக நம்பிக்கை என்னன்னு சொன்னால் தங்களை இந்த மாதா பாதுகாப்பான்றதும், அடுத்தது தாங்கள் அந்த கடல் நடுக்கடலுக்குள்ள நிற்கும் போது இந்த மாதா சுருவத்துக்கு மேலே ஒரு வெளிச்சம் ஒன்று இருக்கும், லைட் இருக்கும். அந்த லைட்டை பார்த்து வரக்கூடிய மாதிரியும் இருக்கும். அப்படியான இந்த சகாய மாதாவை ஒருக்கா தொட்டு வணங்கி கொண்டு தொடர்ந்தும் வீடியோக்களை இணைவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர்ஃபுல்லாக இருக்கிற இந்த கப்பல்கள் எல்லாத்தையும் ஒரு கரையில் நிறுத்திட்டு அவர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு சென்று விட்டார்கள். மீனவர்கள், மீன் பிடித்து கொண்டு வந்தவர்கள். அடுத்ததாக இந்த கரையில் நின்று கூறு போட்டு வாங்கி கூறு விலை போட்டு வாங்குற மீனவர்கள் மிகுதி வேலையை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக மிகவும் பரபரப்பாக இந்த கடற்கரை இயங்கிக் கொண்டிருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு 11:30 12 மணிக்கு பிறகு எல்லாம் அமைதியாகிடும். எல்லாம் மீன்கள் எல்லாம் விற்று எல்லாரும் தங்கள் தங்கள் வீடுகளுக்கு சென்று விடுவார்கள். உண்மையிலேயே இது ஒரு பார்க்கறதுக்கு மிகவும் அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. என்னன்னு சொன்னா இந்த மீன் சந்தையில பெண்களும் தொழில் செய்கிறார்கள். அதாவது அதுவும் 40 வருட காலமாக தொழில் செய்கிற பெண்களும் இங்கு தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அக்கா, எவ்வளவு காலமா இந்த தொழில் செய்றீங்க?
40 வருஷம்.
40 வருஷம்.
இப்ப நீங்களே பார்த்திருப்பீங்க எவ்வளவு திறமசாலியான அம்மாண்டு. இவ வந்து இன்னும் ஒரு 40 வருட காலம் தொழில் செய்யணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இதோட சேர்த்து இந்த இறால்களை பாருங்க எவ்வளவு குமிச்சு கிடக்கண்டு. இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, பார்க்கறதுக்கே நல்ல ஆசையாக தான் இருக்குது. ஒரு சகோதரரை நான் சந்திச்சதுல பெருமைப்படுறேன். அவர் வந்து ஜெர்மனியில இருந்து இங்க வந்து தொழில் செய்து கொண்டிருக்கிறார்.
இப்போ காலத்துக்கு முந்தினது இல்லை. எங்க என்னன்னு சொன்னா இந்த தொழிற்காலம் ஆரம்பிச்ச காலத்தை இருந்து இப்போ இது புதுசாக கட்டின
இப்ப இந்த கட்டிடம் வந்து இப்பதான் கட்டி புதுசா இருக்குது. இப்போ ஒரு 5 வருஷம் தான் இந்த கட்டிடம் கட்டி புதுப்பிச்சிருக்கிறோம்னு சொல்றார். வாங்க இவரோட கொஞ்சம் கதைச்சு பார்ப்போம்.
நான் 2006ல இருந்து செய்வேன். ஜெர்மனில இருந்தேன்.
ஜெர்மனில இருந்த நீங்க ஏன் அப்ப அப்புறம் வந்த நீங்கள்?
விசா பிரச்சனை, திரும்பி வந்தேன்.
ஓகே.
நாலாம் கட்ட போட்டு வாங்கினால கடைசியாக என்னால் வெளியே வேண்டாம் போட்டு அப்படியே நின்றா இங்கே கல்யாணம் முடிச்சு பிள்ளைகள் அப்படியே இங்கே அங்கத்தே வாழ்க்கை இங்கத்தே வாழ்க்கை ஒப்பிட இயலாது.
ஓகே. ஓ.
இங்கே காலநிலை நல்லா உழைப்பு நல்லா இருந்தா நல்ல சிறப்பான வாழ்க்கை. ஆனாலும் ஒரு வெளிநாட்டு எங்கிற மாதிரி இலங்கை நாடையில ஒப்பிட
அங்க சந்தோஷம். அப்ப என்ன காரணத்துக்காக விட்டுட்டு வந்த நீங்க?
ஏன்னா விசா பிரச்சனை.
விசா பிரச்சனை.
திரும்ப வந்துட்டு வர சொன்னோம்.
அப்ப உங்களோட பிள்ளைகள்?
பிள்ளைகள் இப்போ 3 பேர்.
3 பேர் இருக்கிற. அப்ப நீங்க 2006ல இருந்து இது வரைக்கும் இங்கதான் தொழில்.
இடையில இப்போ கொரோனாவோட 2 வருஷம் செய்ய இடையில இன்றைக்கு தான் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓ. எத்தனை மணிக்கு கூறல் தொடங்கும் இங்க?
இங்கே ஒரு 6, 6:30க்குலேருந்து வாங்கிடும்.
சந்தை தொடங்கும். அப்ப மீன் எப்ப வரும்? கப்பல் எப்ப வரும்?
அந்த கப்பலில் போட்டுகள் வந்தால் இப்போ இப்படி இருந்து ஒரு 9, 10 மணி கிட்ட தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு ஒரு டைம் இருக்குது வித்தியாசமாக இருக்கும்.
ஓ, எத்தனை மணியோட இந்த சந்தை க்ளோஸ் ஆகுது?
இது 10 மணிக்கெல்லாம் போடுவாங்க.
10 மணிக்கு முடிச்சிருவீங்க. ஓகே, நன்றி அண்ணா.
நம்ம
இதான் சுவையா மீன். கணவாய் மற்றது
வாங்க. கனவா கனவா பெரிய கனவா கம்பெனி கனவா ஒரு 1200 1400 ரூபா போகும். ஓ, ஒரு கிலோ சொச்சம் தான் கிடக்கு. முதல் வியாபாரம் கழிக்கிற தரோம். இது இல்லை ஐஸ் ஒன்றும் இல்லாத.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.